ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எபேசியர் நான்காம் அதிகாரத்திலே ஒன்று, இரண்டு, மூன்று வசனங்கள். இந்த லெந்து நாட்களிலே நாம் அதிகமாக தேவனோடு கூட நாம் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். விசேஷமாய் வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஆலய ஆராதனைகள், கூடுகைகள், சிறப்பு கூடுகைகள் இவைகளில் எல்லாம் கலந்து கொள்வது, இன்னும் நாம் உபவாசிப்பது, நம்மை இன்னும் ஒடுக்குவது, இப்படி பல காரியங்களை நாம் செய்து ஆவிக்குரிய வளர்ச்சியிலே நாம் வளர வேண்டும் என்பதற்காக தான் இந்த லெந்து நாட்கள். எனவே இந்த நாட்களை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலம் சீக்கிர காலம் சமீபமாயிற்று. வேதம் அதான் சொல்லுறது இல்லையா? ஆண்டவருடைய வருகை எப்போ வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். அதுக்கான ஆயத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். எனவே இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நாம் சிந்திக்கிற காரியம் எபேசியர் நான்காம் அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படும். பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். தேவன் பரிசுத்தத்துக்கு நம்மை அழைத்திருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவரை தொழுது கொள்ளுகிற யாவரும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். எனவே அழைப்பின் நோக்கம் பரிசுத்த வாழ்வு என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிசுத்தமான வாழ்வு, பாவங்களை விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது, இதை ஆண்டவர் விரும்புகிறார். எனவே முதலாவது உங்களுடைய அழைப்புக்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள். இல்லையா? எனக்கு அன்பே இல்லை இல்லையா? குடும்பங்கள்லேயே அன்பு இல்லை, சமுதாயத்திலே அன்பு இல்லை, எல்லா இடங்களிலும் அன்பு குறைந்து கொண்டு வருகிற ஒரு சூழல், உறவுகள் உடைந்து போகிற ஒரு சமுதாயத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த சூழலிலே நீங்கள் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள், அன்பு செலுத்தி வாழுங்கள், மற்றவர்களோடு அன்பு பாராட்டுங்கள், உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இல்லையா? இன்னைக்கு நாம நம் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நீங்கள் அன்பு பாராட்டுங்கள், ஒருவர் மீது ஒருவர் நீங்கள் அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி இங்கே சொல்வதை பார்க்கிறோம். எனவே அன்பு தான் எல்லாவற்றிலும் பெரியது. வேதம் தெளிவாய் சொல்கிறது, அன்பே பெரியது இல்லையா? ஏனென்றால் அந்த அன்பின் நிமித்தமாக தான் தேவன் இந்த உலகத்திலே நம்மை சந்திப்பதற்காக வந்தார் இல்லையா? நமக்காக பாடுபட, நமக்காக தன் ஜீவனையே கொடுக்கும்படியாய் ஏவினது அந்த அன்பு தான் இல்லையா? எனவே அந்த அன்பினால் ஒருவரை ஒருவர் நீங்கள் என்ன செய்யுங்கள், தாங்குங்கள், அன்புள்ளவர்களாய் இருங்கள். இது ஆண்டவர் சொல்கிற காரியம். முதலாவது அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். ரெண்டாவது அன்புள்ளவர்களாக இருங்கள். மூன்றாவது அங்கே சொல்லப்படுகிற காரியம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஆவியினால் ஒருமையை காத்து கொள்ளுங்கள், ஐக்கியப்பட்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். இதான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை இல்லையா? இன்னைக்கு ஒற்றுமை தான் பலம் இல்லையா? உலக பிரகாரமாக சொன்னால் ஊர் கூடி தேர் இழுத்தாதான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. என்னென்னா எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டால்தான் ஒரு காரியத்தை வெற்றியாக மாற்ற முடியும் இல்லையா? தனி மரம் ஒரு நாள் என்ன செய்யாது, தோப்பாகாது என்று சொல்லி நமக்கு தெரியும். எனவே நீங்கள் ஒற்றுமையாக வாழுங்கள் இல்லையா? இன்னைக்கு எதற்கு ஒற்றுமையாக? இன்னைக்கு நிறைய காரியங்களுக்கு ஒன்று சேர்ந்துடுறான், தீய காரியங்களுக்கு இல்லையா? வன்முறை பண்ணுவதற்கு ஒன்று சேர்ந்துடுறான் இல்லையா? இன்னைக்கு மணிப்பூரில் பாருங்கள், வன்முறை செய்வதற்காக ஒன்று சேர்ந்து கூட்டமாக அலைகிற மக்கள். அந்த ஒன்று சேருதல் அல்ல, நன்மை செய்வதற்காக நீங்கள் ஒன்று சேருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்காக ஒன்று சேருங்கள். உதவி செய்வதற்காக ஒன்று சேருங்கள் இல்லையா? எனவே ஒற்றுமை, ஐக்கியப்பட்டிருங்கள், தேவனோடு ஐக்கியப்பட்டிருங்கள், சபையில் ஐக்கியப்பட்டிருங்கள், உறவினர்களோடு ஐக்கியப்பட்டிருங்கள் இல்லையா? ஐக்கியம் மிக முக்கியமானது, அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள் இந்த லெந்து நாட்களில் நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். ஒன்று, அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். ரெண்டு, நீங்கள் உங்களுடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மூன்று, ஐக்கிய ஐக்கியப்பட்டிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.